ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். இந்த தெய்வம் நின்று கொள்ளும்னா என்ன அர்த்தங்க? நம்ம இந்த ஜென்மத்தில் செய்த விளைவுகளின் பிரதிபலனை, அது நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் நமக்கு அடுத்த பிறப்புன்னு ஒண்ணு கொடுத்து அதுல தான் நம்ம நிவர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். நம்ம பிறந்ததே அந்த கர்மாவை கழிப்பதற்கு தான். அப்போ போன ஜென்மத்தினுடைய நிகழ்வு என்னங்கிறத நம்மளால சுலபமா, யாரெல்லாம் நமக்கு தண்டனை கொடுக்குறாங்களோ, யாராலெல்லாம் நம்ம மனசு வருத்தப்படுறோமோ அவங்களுக்கு தான் நம்ம போன ஜென்மாவில நம்ம தண்டனை கொடுத்துடுப்போம், நம்மளால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நிறைய மாமனார் மா மாமியார் மருமகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். ஒண்ணு மாமியாரால மருமக பாதிக்கப்படுவாங்க, இல்ல மருமகளால மாமியார் பாதிக்கப்படுவாங்க. இது அப்படியே ரிவைஸ் பண்ணி பாருங்க. போன ஜென்மத்துல இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒருத்தரை ஒருத்தரை காயப்படுத்தியிருப்பாங்க. அடுத்த வருஷம் இரு இரு அடுத்த ஜென்மத்துல வந்து உன்னைய பழி வாங்குறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவங்க இருந்திருந்தாங்கன்னா அடுத்த பிறப்பு கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்பட்டு அவங்கள அந்த வன்மம் தீக்கிற வரையும் அவங்க அதுல இருந்து மீள முடியாது.